ஏய் ஏய், உங்க அக்கா கோலக்காரியே நல்லா போடுவாடா கோலம்.
ஓ ஏன்னா லைனா வச்சாந்துக்கிற பாரு.
என்னடா இது, என்ன வைக்கிறா?
மொக்கு
ஏய்
உக்காந்துட்டு போய் வை மொக்கு.
அரிசி அரிசிமா கோலம் பாருங்க பாரு.
இவன் வேற பசிக்குது பசிக்குதுன்றான். பசி தாங்குது.
அப்பா டேய்,
அட பாவி,
குழம்பு இல்லைன்னா தோசை ஊற்றி வந்து கொடு, தோசை ஊற்றி வந்து கொடுன்றாங்க.
என்னம்மா என்ன அவசர கோலம் அள்ளி தெளிக்கித்து.
இது என்னடா கோலம் அது? ஏய், இந்த கோலத்தை எங்கடா போய் கத்துக்கின்னு வந்த?
தஞ்சாவூர் போய் கெஞ்சி கூத்தாடி கஞ்சிக்கு வெயிலாத கத்தாங்க.
தஞ்சாவூர் போய்
என்ன எங்க போய் கத்துன்னு வந்தா?
அப்பேற்பட்ட கோலம்.
தஞ்சாவூர்
தஞ்சாவூர்ல போய் இந்த கோலம் கத்துன்னு வந்தா?
அவசர கோலம்.
ஏய்
ஏய், உன் பொங்கலுக்கு கோலம் போட்டு வச்சுக்கிறாங்க, உன்னை தான் கேட்டுக்கிறாங்க கோலம் போடுறதுக்கு.
ஆ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரைஸ்ரியே என்னண்ணா?
ஐயோ சூப்பரா வாங்கிட்டு வருவேன்.
ஏய், அருங்கோணத்தை போடுறானா அலங்கோணத்தை போடுறீங்களா?
ஓ எனக்கு தெரிஞ்சது போட்டேன்.
போடுறான்.
அடுத்தது என்னன்னு கேளுமா. கோலம் போட்டேன்.
டேய் ஏமா இருமா, கோலம் அழகா போட்டுக்கிறான்.
அம்மா குரமாது
ஆனா
ஏடா கோலம் போட்டுக்கிறாரு, எங்கன்னா சுத்தி எதுனா பண்ணிக்கிறியாடா?
கம்பி விடணும்பா.
சீக்கிரம் விட்டுனுவாடா கம்பி.
கம்பி விடுறேன் பாரு, இப்போ விடுறேன் பாரு கம்பி. எப்படி தெரியுமா?
உருளா பாக்குறேன் நானும் எப்படிதான் விடுறேன்னு பாக்குறேன்.
கம்பி விட்டா விட்டா பொம்னாட்டி தானே, அருவுக்கு தான் இல்லையா?
திருடனுக்கு வந்த பையா
நான் தான் கம்பி விடுறேனே, குறை குறை வந்தா பூந்துச்சுன்னா மயிரியா புடுங்குவேன்.
என்ன புந்துக்கும்? என்னடா புந்துக்கும்?
கம்பி போய்
அது பூந்தா கூட பிரச்சனை இல்லை, உள்ள போய்
நேரு நேரு போய் கால் சந்தில பூந்துக்கோ.
கால் சந்தில பூந்துக்கோ.
இல்ல இல்ல அது உள்ள உள்ள போய் ஒட்டி நான் என்ன பண்றது?
வரான் பாரு பொறிகார வாடா.
இந்த
நீரு நீரு
இந்த குஞ்சு முடிக்கிற வேலை தான் இருக்கக்கூடாது.
என்ன?
இந்த அது உள்ள போனா கூட பரவாயில்ல, இசுக்கலாம் நீட்டா இருந்தா. அது ஒட்டிக்கினா என்ன பண்றது? அந்த கம்பிமா
ஏய் போற போறது கீழடா கம்பிடாது.
ஏய், அந்த கம்பிடா கோலத்துல போடுற கம்பிடா அது.
பால் மாறா.
சொல்லி வா.
விளக்கு காட்டி போயிட்டு
அம்மா குரமாது, மீண்டும் வேறு என்னம்மா செய்ய வேண்டும்?
பிள்ளையார் பிடித்து வைக்க வேண்டாம்.
அப்படியா கேட்டுச்சடா?
என்னம்மா
பிள்ளையார் பிள்ளையார் பிடிச்ச எத்தாடா.
கூலார் எடுத்துன்னு வரணுமா?
டேய் பிள்ளையார்ரா பாத்திரியே கண்ணை குத்திராரு, பக்கத்திலே இருக்கிறாரு.
அப்படி பிள்ளையார் பிடித்து வைத்து விட்டு அந்த பிள்ளையாருக்கு என்னென்ன வைக்க வேண்டும் தெரியுமா? இங்க அருகன் தும்பை கொன்றாயுடன் அவன் தீராஜன் சாத்தி வைக்க. அருகு தும்பை கொன்றாயுடன் அவன் தீராஜன் சாத்தி வைக்க.
தாயே,
அம்மா குரமாதி, சரி,
அந்த பிள்ளையாருக்கு அருகம்புல்லு, எருக்கம்பூவு, அழகான கனி வகைகள்லாம் வைக்க வேண்டும்.
அப்படியாம்மா?
அப்படி வைத்து விட்டு என்ன என்ன வைக்கணும் தெரியுமா?
வைத்து விட்டு வேற என்னம்மா வைக்கணும்?
அந்த பிள்ளையாருக்கு தின்பண்டங்கள் வைக்கிறோம்.
அப்படியா?
தின்பண்டம் என்னென்ன வைக்கணும் தெரியுமா?
என்னென்னம்மா?
இங்க பச்சரிசி தேங்காயுடன் பயறு உடனே பாலும் வைக்க.
அம்மா அது பைத்தியம்.
வேண்டுமான தாயே,
அம்மா குரமாதி,
அந்த பிள்ளையாருக்கு பச்சரிசி, தேங்காய், அவல் பொருட்களை எல்லாம் வச்சு தீபாராதனை கொடுக்க வேண்டும்.
ஆ ஆகட்டுமா?
தீபாராதனை கொடுங்க.
ஏ புகழாசா,
என்ன வருமா? சில்லறையா? எவ்வளோ வைக்கும் தெரியலையே. சில்லறையா? ஏய் சந்துரு, சில்லறை இல்லைம்மா, நோட்டு தாங்க, நோட்டு தாங்க. எவ்வளோ? பத்து ரூபா இருக்குது.
ஆ ஆ வா, ஐநூத்தி ஒன்று வச்சிட்டாரு, வா யா.
பாப்பா நான் எனக்கு ஒன்று
வேணா போயா.
கழுப்புற ஏத்துறா. ஏய், நெல் வந்து கேட்டு கழுப்பு ஏத்துறா. உன்னை நீ என்ன கடவுள் எழுதுறா உன்னை.
தேங்காய் உடை, தேங்காய் உடை, தேங்காய் உடை.
தாயே, நீ சுத்தி வந்து கைதோழுது கொட்டி கொட்ட, சுத்தி வந்து கைதோழுது தண்டனிக்கு கொட்டி கொட்ட.
நான் உடைக்கலாம் பத்தாங்க. சரி, ரெண்டா போச்சு தேங்காய்.
ஏ அம்மையாரே ஆசீர்வாதம் சிந்தித்து நீ நில்லாடியே. தாயே,
அம்மா குறமாது
உன்னுடைய குலதெய்வங்கள்லாம் வேண்டிக் கொண்டு தீபாரண தட்டி அங்கிட்ட எடுத்துக்கொடு.
வேண்டிக் கொண்டு ஆகட்டுமா?
ஏமாவோ அந்த மாதிரி நான் சொல்லிச்சு பார்த்தியா?
ஏண்டா
நல்லா உங்க மாமியார் மாமனார் நினச்சிக்கோ.
அட திருடன் வந்த பையா உயிரோட இருக்கிறாங்கடா.
செத்து போனா தான் நினைக்கணுமா? ஏன்னா எனக்கு தெரியும், முன்ன பின்ன செத்தா தான் சுருக்காடு தெரியும்.
அம்மா
தாமரத்தில் கரியால் நாடு, தாமரத்தில் கரியால் நாடு.
ஐயா ஈசனே கணபதியே பணிந்து போற்றி இன்பமுடன் கற்பூர தீபம் ஏற்றி நான் சிந்தையிலே தியானமதே செய்து கொண்டு தீர்மானம் தவறா. நான் உந்தன் குல தேவதையே தானி என்று இகழாமல் குறி உரைப்பதற்கு நான் எந்த குல தேவதையே. கங்கா பவானி தாயே
கோவித்து அவங்க அம்மாவா? கோவித்து அவங்க அம்மாவா?
காவியரே வந்த வர வேண்டாம், காவியரே வந்த வர வேண்டாம்.
போ மகேந்திர போமா, போமா, ஏன் போயாம்மா?
ஆகாய வாணிதுங்கை வந்த மர வேண்டாம். பார்வதியோ நீ வா வா வா.
எல்லா ஜனமும் கும்பலாக அங்கேருந்து உக்காந்தா ஒரு கும்பலாக பார்க்குற ஜனம் வந்தாலும்
கோவிந்தா!
ஒரு குறத்தியாக இந்த ஊர் மாதிரி தான் மலையனூர் அங்காள பரமேஸ்வரர் மலையனூரில் உக்காந்து குறத்தியா ஊர் மாதிரி வந்து தூக்குற குறை கூடத்துன்னு இன்னைக்கு மலையனூரில் உக்காந்து தான் நீ மலையனூர் அங்காள பரமேஸ்வரர் ஊர் மாதிரி இருக்கிறா. ஆறு பத்து ரூபாய். ஆ ப்ளூ கலர் சொக்கா, இந்த ப்ளூ கலர் சொக்கா பழைய சொக்கா ஒன்று, ஒரு நைட்டு ஒன்று பிடிச்சி வந்தேன்.
தாயே, என்
உடை சூழாழுதம்மா.
எல்லாம் வச்சு திருப்பி ஆட்ட பிறகு இப்போ கூட சுழல்ன்றாங்க. சுத்தி அந்த பாட்டு எடுக்கிறாங்க.
எந்த குலதெய்வம் வந்ததம்மா? அந்த தாதையார் என்று கூறி தாயே உனக்கு சொல்ல
இந்த தான் வாத்தியார், வந்த வாத்தியார் எங்க இருப்பா? இவன் கூலிக்கு ஆடுறான். அவர் வாத்தியார் கம்பெனி ஆனால் துரியோதன நாட்டம்
தாயே,
அம்மா குரமாதி.
என்னுடைய கூடையாகப்பட்டது சொல்லுகின்றது.
சரி.
அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய குலதெய்வங்கள் அத்தனையும் வந்து விட்டது.
ஆ அப்படியா?
அப்படி இருந்தாலும் உன்னுடைய பெயர் பெருந்துருவா உண்டா இல்லையா?
ஆ
எப்படிமா?
ஆமாம்மா, உண்மைதானம்மா.
அப்படி இருந்த போதிலும் உன்னுடைய கணவன் பெயர் சொல்லட்டுமா?
ஆ ஆ
தாயே, இங்கே உன் கணவன் துரியோதனன்.
பதினாறு நிமிஷம்
தாயே,
ஒன்பது தான்டா இருக்குது சார்ஜர்.
அம்மா குரமாதி.
சந்திரகுல பரம்பரையில் வந்துதித்த
நீ வீடியோ இறங்குறேன், இதில் சேர மாட்டேங்குது.
ஆமா, படைத்த.
பத்தாயிரம் சிங்கபலம் படைத்த தனரேக ஒற்ற வெண்கல சரீரம் பெற்ற அவனி ஐம்பத்தாறு தேசத்திற்கும் பேரரசனுடைய கணவன் துரியோதனன் உண்டா இல்லையா?
ஆமாம்மா, உண்மைதானம்மா.
அப்படி பேரரசனாக இருந்த போதிலும் உங்க பங்கு பங்காளியாக ஐவர் ராஜாக்களுக்கு என்னென்ன வஞ்சனைகள் செய்தீங்க சொல்லட்டுமா?
ஆ என்னம்மா வஞ்சனை செஞ்சோம்?
இங்கே அவர் வரும் வழிதானிலே அவர் வரும் வழிதானிலே அவர் வரும் வழிதானிலே வாசியம் நாட்டி வச்ச அவர் வரும் வழிதானிலே ஐவானை கொல்ல சென்ற அம்மையாரே ஆட்சி தாயே, ஐவர் ராஜாக்கள் நடந்து வரக்கூடிய நடுவையில நச்சுமுள்ள நட்டு விஷமுள்ள நட்டு வச்சு சாகடிக்க பார்த்தீங்களா, உண்டா இல்லையா?
அம்மா குரமாதி. ஆ என்ன முத்துள்ள வாடாங்க.
ஏண்டா திருடனை பண்ண பையா, அந்த விஷமுள்ள நாட்டை சொன்னது உங்ககிட்ட தான்டா சொன்னோம்.
ஓ ஆமா,
இந்த விஷயம் அவளுக்கு தெரிஞ்சுக்கிதுன்னா எப்படா தெரிச்சு?
ஒரு ஆள் பிடி இருக்குமா?
எப்படி
குரு பையன் குடி போதையில் எதுனா பண்ணிட்டு இருப்பானா?
இது எதனா ஆசைப்பட்டு ஆ
குத்துட்டு இருப்பான், சொல்லிட்டு இருப்பான்.
அப்படி அதிலிருந்து தப்பித்து விட்டார்கள்.
ஆ சரி.
அதோடு விட்டீங்களா?
ஆ
மீண்டும் என்ன பண்ணீங்க தெரியுமா? அந்த ஐவர் ராஜாக்களும் அவர் குளிக்கும் குளத்தானில ஒரு ஆசிரியை நாட்டி வைத்த
ஆ அதே தான் வாய் சூப்பர்.
தாயே, ஐவர் ராஜாக்களும் குளிக்கக்கூடிய குளத்துல நடு குளத்துல கூறு வச்சு நட்டு வச்சு சாகடிக்க பாத்தீங்களா?
அம்மா குரமாது,
உண்டா இல்லையா?
ஏண்டா முத்துண்ண
நியாயமா என்னை வச்சு நேக்கிற நீ வேலைக்குமா?
ஏண்டா இதெல்லாம் இதெல்லாம் இவளுக்கு எப்படா தெரியுது?
அம்மா இதெல்லாம் எப்படி தெரியுது உனக்கு?
என்ற குலதெய்வம் வந்து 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 சொல்லுது.
பாத்தியா, அந்த அம்மா குலதெய்வம் வந்து வந்து சொல்லுதான்.
ஏண்டா அதனால குழந்தைய வந்து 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 வந்தா வானால போட்டு வரக்கிற மாதிரி சொல்றாங்கடா.
இத குறை பேச்சு அரை பேச்சுமா
ஏ மத்தவங்க பேச்ச மயில் பேச்சு.
ஏண்டா ஏய் இங்க வாடா,
தேவையா நமக்கு? ஓ பட்டிக்காரோ, இது நமக்கு தேவையா? குறை பேச்சு அரை பேச்சுன்னு சொல்லுவானா, மத்தவங்க பேச்சு மயிர் பேச்சுன்னு தந்தம்மா.
ஏய் இங்க வாடாங்க, உனக்கு எதனா வந்து போறது எதனா தெரியுதா பாடுறா?
எனக்கு ஒரே ஒண்ணு கூட தெரிய மாட்டேங்குது.
ஆ தெரியுதா பாடுறா?
ஏ தம்பி,
அவ குலதெய்வம் வந்து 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 பார்த்துட்டு சொல்லிட்டு போதுண்டால அதை எதனா தெரியுதா பாடுறா?
ஏம்மா நான் கீ எனக்கு தெரியல, நான் கீ குஞ்சிக்கிறேன், நீ எனக்கு மேலே ஏறி நின்னு பாரு.
ஆ ஆ திருடனி பண்றா இப்ப நின்று போய் பாடுறா.
ஏண்டா தெரியலம்மா, ஒண்ணுமே தெரியல.
ஏ தம்பியே, எங்க கண்ணு ஞான கண்ணு, அம்மா கண்ணு ஊன கண்ணு, தம்பி உன் கண்ணு கோண கண்ணு.
ஆ மத்தது
என்னடா பண்ணுவ?
பாத்தியா, அந்த அம்மாவது ஞானக்கண்ணா, உந்து ஊனக்கண்ணா, என் கோணக்கண்ணா முடியா முடிக்கு இருக்குது கண்ணு.
ஆ ஆ ஆ அம்மா குரமாது, பிறகு இன்னும் என்னம்மா செய்தோம்?
அதோடு விட்டீங்களா?
ஆ
மீண்டும் ஐவர் ராஜாக்களை அழிக்க வேண்டும் என்று ஐவர் ராஜாக்களும் அவர் உண்ணுகின்ற சாதமாகி அம்மையாரே ஆட்சி மாற கொல்லத்தூர் தாயே,
ஆ
அம்மா குரமாது,
ஐவர் ராஜாக்கள் அருந்தக்கூடிய சாதத்துல விஷம் கலந்து வச்சீங்களே, உண்டா இல்லையா?
ஆமாம்மா, உண்மைதானம்மா.
அப்படி விஷம் கலந்த சமாச்சாரத்தை ஐவர் ராஜாக்கள் ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டார்.
யாருமா அது?
அந்த ஊமசேனை.
அப்படியா?
ஆமா, கண்டுபிடித்தவர் என்ன பண்ணார் தெரியுமா?
அப்படி என்னம்மா செய்தார்?
இந்த விஷம் கலந்த சாதம் அத்தனையும் நால்வருக்கு ஆகாது என்று அவர் ஒண்டிய வாரி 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 தின்னுட்டார்.
அப்படியா? அப்படி வாரி உண்ட போது பீம என்னம்மா செய்தார்?
அங்கே வாரி உண்ட போது வாரி உண்ட போது மன்னவனோ அங்கே கரந்த தாயே. அப்படி விஷம் கலந்த சாதத்தை வாரி உண்ட பீமசேனனுக்கு தலைக்கு விஷமேறி இந்த மண்ணில் மலை போல சாய்ந்து விட்டார்.
அப்படியா?
ஆமா.
என்ன முத்து, வாடா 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 வாடா.
செத்து போட்டான், செத்து போட்டான், ஊமை சேனை செத்து போட்டான்.
ஏண்டா அந்த விஷம் கலந்த சாப்பாட்டை அந்த சின்னங்குழி பீம ஒருத்தனையே வாரி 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 சாப்பிட்டு மலை போல சாய்ந்துட்டானாண்டா.
எப்படியா?
ஏண்டா கீழே விழுந்து போட்டானா?
நம்ம நமக்கு முத எதிரி யாரு?
அவன் தான்டா முதல்ல.
ஒழிந்தான்.
அவன் ஒருத்தன் செத்தாவே அந்த நாலு பேர் செத்ததுக்கு சமம்.
சத்தத்துக்கு சாப்போம்.
சரி அம்மா, அப்போது அந்த நால்வர்களை என்னம்மா
ஆ
இந்த சமாச்சாரத்தை கேள்விப்பட்டு நால்வரும் எப்படி வந்தாங்க தெரியுமா?
செய்தார்கள்?
எப்படி
அங்கே அப்போது நால்வர்களும் ஆளாளுக்கு கூரண்டாடுங்க. அப்போது நால்வர்களும் ஆளாளுக்கு கூரண்டாடுது. அடி அந்த அம்மாயவன அம்மையாரே ஆட்சி மாறே ஐவனை நீ தான் துதித்த. அந்த நால்வர்களும் சமாச்சாரம் கேள்விப்பட்டு அச்சுதன் கோவிந்தன் வைகுந்தன் முகுந்தன் என்று சொல்லக்கூடிய கோபால கண்ணன் நினைச்சு துதிச்சாங்க வந்து.
அப்படியா?
ஆமா, துதிக்கும் போது
அப்படி துதிக்கும் போது மாயவன் என்னம்மா செய்தான்?
அங்க துதிக்கும் போது மாயாவானும் துவண்ட ஜோதி ரூபம் மாறிய அப்படி துதிக்கும் போது கோபால கண்ணன் ஒரு திவண்ட கிழவனை போல் அவதாரம் எடுத்து வந்து மண்ணில் விழுந்து கிடந்த பீமசேன மேல சில மந்திரங்களை ஜபிச்சார்.
ஒண்ணு ஆ என்ன பஞ்சு?
ஜபிச்சார். அந்த மந்திரம் என்ன பண்ணுச்சுன்னு கேட்கிறேன்.
அம்மா குரமாதி, அந்த ஆயன் செய்த மந்திரம் என்னம்மா செய்து?
அந்த அந்த ஆயன்
போடு.
அனல் மின்னி சிதக்க நின்ற தாயே, அந்த மாயவன் செய்த மந்திர சக்தியால மண்ணில் வீழ்ந்து கிடந்த பீமசேனன் மீண்டும் கதை கொண்டு ஆக்கிரமித்து எழுந்து விட்டார்.
நான் ஆ ஆ ஏந்துட்டா வேகமா.
இதை கண்ட கோய் துரியோதன மகாராஜா என்ன ஆனாரு?
ஆ ஆ என்ன ஆனாரு?
கதி கலங்கி போய்விட்டார்.
ஆ நான் சொல்றேன் மயிர் காலை கடிமே எனக்கு தவிர்த்து. எமோ சில மந்திரங்களை ஜபிச்ச உடனே அந்த வீமசேன மயங்கி இருந்தாரு. எதை கொண்டு ஏந்தா இருப்பாரு. அப்படியே துரியோதன மகாராஜா என்ன தெரியுமா, கெட்டி
என்னாச்சு?
ஏண்டா
கெட்டி பீ மொத்தம் தண்ணி பீயா போட்டார்.
ஏண்டா இங்க வாடாங்க. முதல்ல யாருக்கு வச்சிருக்கணும் தெரியுமா?
ம்
எங்க சித்தப்பனுக்கு வச்சிருக்கணும்டா விஷத்தை.
உங்க சித்தப்பன் தான் உங்களுக்கு குடிசோறு ஆக போறானே நாளைக்கு வந்து.
ஆமாண்டா. சரி, அப்பொழுது என் கணவர் என்னமா செய்தார்?
நடுநடுங்கி போயிட்டாரு.
அப்படியா?
அதனால அதோடு விடக்கூடாது என்று உன்னுடைய கணவனுடைய அம்மா இருக்கக்கூடிய அந்த சக்கிலி மாமன் இருக்கார் பாரு.
ஆ ஆ ஐயோ ஏண்டா அட பாவி, எங்க ஜெகனி சித்தப்பாடா, எங்க குல ஏய் எங்க குலதெய்வமே எங்க ஜெகனி சித்தப்பா தாண்டா, எங்க குடும்ப குத்து விளக்கே எங்க ஜெகனி சித்தப்பா தாண்டா, ஜெகனி சித்தப்பா தாண்டா.
உங்க சுன்னி ஏமா உங்க சித் ஏமா அதான் உங்க சின்ன சுன்னி சித்தப்பா. ஐயோ அவர் தான் அவர் தான் உங்களை ஏமா அவர் தான் அவர் தான் உங்களை வாய வைக்கிறவரு.
வாங்கிக்கோங்க. ஏய் எங்களை வாய வைக்கிறோடா.
ஏமா வாய வைக்கிறதா
அப்படி அவனுடைய ஆலோசனை கேட்டு ஐவர் ராஜாக்களும் படுத்து உறங்கக்கூடிய பாய்ங்க பா பாம்பு கொம்பு விட்டீங்களா உண்டா இல்லையா?
நேரத்துல
ஏண்டா எப்படா தெரியுது உனக்கு?
ஏமா எனக்கு உங்களுக்கு
ஏண்டா பாம்பை எத்துமே விட சொன்னது உங்களுக்கு தான் சொன்னோம்.
ஆ
இந்த விஷயம் தெரிஞ்சுக்குதுன்னா திருடனுக்கு வந்த பையா நீ தாண்டா சொல்லிருக்கணும்.
ஆ ஐயா நான் போய் சொன்னா நீ பாம்பு ஏமா துட்டு கொடுத்த பாம்பு வாங்கிட்டு வச்சுக்க.
நீ தாண்டா சொல்லிருக்க. ஆ ஏண்டா நீ தான் மொத்தமா கத்தையா வாங்கி போனடா.
ஆ கத்தியா கொடுத்த பத்து பத்து ரூபாய் நோட்டு பத்தாயிரம் கொடுத்தா ஆயிடுச்சு. நேரா பாம்பாட்டி கையில எடுத்து போனேன்.
சரி.
பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒன்றும் வாட்டப்படாதுன்னா சரி என்ன பண்ண, நானும் குருவும் போன ஒயின் ஷாப்புக்கா பத்தாயிரத்துல நூத்தி ஒரு ரூபாய் வந்து ஜேபில் வச்சுக்கின்னு மிச்சங்க தெம்மா வாய் பத்தாயிரத்துல
ஆ
நூறு ரூபாய்
ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். அட ஒன்பது மொத்தத்தை எடுத்து காலி பண்ணிட்டு இந்த நூத்தி ஒரு ரூபாய் வச்சிருந்தேன் பார். இந்த நூத்தி ஒரு ரூபாய் எடுத்து போய் நானும் அவனும் ஒரு பாம்பாட்டி கையில கொடுத்து ஒன்பது நான் அதான் அதை விட விஷம் ஜாஸ்தி.
ஒரு நல்ல பாம்பு, ஒரு கட்டுவெறிய, ஒரு கருநாகம், ஒரு ராஜநாகம், ஒரு புளியாம்பு நாகம்.
ஏமா அதை விட விஷம் ஜாஸ்தி காளியாங்குட்டி.
அப்படியா? ஆடப்பாவி, ஏண்டா விஷ பாம்பு எடுத்துன்னு வந்து விடுறான்னா காளியாங்குட்டி எடுத்துன்னு வந்து விட்டுருக்கு.
ஓ
காளியாங்குட்டி.
ஏன் காளாங்குட்டி கூட்டுனா அதுல ஒரு காரணம் இருக்குது. ஒரு காளியாங்குட்டி செத்துச்சுன்னா வச்சுக்க ஒன்பது காளியாங்குட்டி வரும். அப்படியே பொதுக்கு பொதுக்குன்னு பூரம் வந்து.
ஏய், நீ விட்டுக்கிற பாயில அப்படியா? அப்படி அந்த பாம்புகளை விட்டு என்ன ஆச்சு?
ஏமா பாம்பு விட்டேன், அது என்னாச்சு?
அந்த பாய்ங்க விட்ட பாம்பெல்லாம் என்ன ஆச்சுன்னு கேக்குறேன்.
என்னம்மா ஆச்சு?
பீமசேன ஒரு கழிச்சு இருக்கும் போது படுத்திருக்கும் போது பாய்ங்க விட்டு வந்துட்டான் காவலாளி.
ஆ
நடு ஜாமத்துல தோல் திணற வெடித்து அப்படி மல்லாந்து பத்து திமிரு விட்டா இருப்பாரு.
ஆ
பாய்ங்க அந்த பாம்புரா கஞ்சி கஞ்சியா
அட திருடன் பசங்கய்யா, ஐயோ ஐயோ, அட பாவி, ஏண்டா பாய்ங்க விட்ட பாம்பு போறான் கஞ்சி கஞ்சியா போச்சாண்டா.
அது நானா பண்றேன்.
பிறகு ஆ
அதோடு விட்டீங்களா? ஐவர் ராஜாக்களை மீண்டு அழித்தே தீர வேண்டும். என்ன பண்ண நீங்க?
ஆ
தந்திரமுடன் அஸ்தினாபுரத்துக்கு வரவழைத்து விளையாட்டு என்று போய் சொல்லி அம்மான் சகுனியை விட்டு என்ன பண்ணீங்க தெரியுமா?
ஆமா சரி, என்னம்மா செய்தார்?
அங்கே சூது கட்டானாடி ஐவரை அடிமையாக்கிய ஐவர் ராஜாக்களை தந்திரமுடன் அஸ்தினாபுரத்துக்கு வரவழைத்து விளையாட்டு என்று பொய் சொல்லி தூது பகடையாடி நாடு நகர் உப்புச்சட்டி வரவோடு அத்தனையும் பறித்துக் கொண்டு பஞ்ச பாண்டவராகிய ஐவர் ராஜாக்களை அடிமையாக்கி விட்டீங்களே, உண்டா இல்லையா?
உண்மைதான் உண்மைதான்.
ஆமாம்மா
அதோடு விட்டீங்களா? ஐவர் ராஜாக்களுக்கு தேவையாக விளங்கக்கூடிய பத்தினி பாஞ்சாலி ஒரு பெண் என்று பாராம பணயத்தில் வைத்து பணயத்தில் வைத்து தோற்க செய்து உன்னுடைய மைத்துனர் துச்சாதனை பிடியை விடுத்து கூந்தலை பற்றி இழுத்து வந்து அவரை அவமானப்படுத்துறீங்களே, உண்டா இல்லையா?
எப்படி? ஆ ஆ ஆமா. ஆ
ஆமாம்மா உண்மைதான்.
இதனால் கோபமற்ற பாஞ்சாலி உன்னுடைய கணவனுடைய முகம் பார்த்து அநேக சபதங்களிட அதனால் கோபமற்ற உன்னுடைய கணவன் பனிரெண்டு ஆண்டு வனவாசம் ஓராண்டு அஜ்ஞாதவாசம் காலம் கழிக்க வேண்டும் என்று கட்டளையிட அந்த கட்டளை சிறமேற்கொண்டு குறிப்பா தருமர் மட்டும் காணாம போகும்போது என்ன சொல்லிட்டு போனா தெரியுமா?
ஆ ஆ
என்னம்மா சொல்லிட்டு போனாரு?
எப்படி போனாரு தருமரு?
இங்க தர்மமே ஜெயம் என்று.